கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் தான் எல்லா சூழ்நிலையிலும் மன ரம்மியமாய், அதாவது திருப்தியாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்று கூறுகிறார். 12ஆம் வசனத்தில் வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும், பரிபூர்ணமடையவும் தெரியும், பட்டினியாக இருக்கவும் தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னதை நம்ம பார்த்தோம். இதற்கான ரகசியம் என்ன? எப்படி அப்போஸ்தலனாகிய பவுலால் எல்லா சூழ்நிலையிலையும் சந்தோஷமாக தன்னுடைய தேவைகள் சந்திக்கப்பட்டால் போதும், வாழ்ந்திருக்கவும் தாழ்ந்திருக்கவும் கற்றுக்கொண்டார்? அதனுடைய ரகசியம் என்ன? அதுதான் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. ஒருவேளை நம்மில் அநேகர் மனப்பாடமாய் அறிந்த ஒரு வசனம். இந்த வசனத்தின் அடிப்படையில் 3 கருத்துக்களை இந்த காலை வேளையிலே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, நாம் எல்லா சூழ்நிலைகளிலும் கிறிஸ்து நமக்கு போதுமானவராக இருக்கிறார். Christ is sufficient in all our situations. இப்போ பவுல் அவர் தாழ்ந்திருந்த போதும், இல்லை அவர் உயர்த்தப்பட்ட போதும், அவர் குறைவின் மத்தியில் இருந்த போதும், இல்லை என்றால் அவருக்கு அளவுக்கு அதிகமாக பணமோ வசதிகளோ இருந்த போதும், கிறிஸ்துவே தனக்கு போதும் என்ற மனநிலையோடு கூட இருந்தார். நம்ம ஒரு பாடல் பாடுவோம், எல்லாம் இயேசுவே எனக்கு எல்லாம் இயேசுவே. நம்ம பாடுறோம். அணியும் ஆபரணமும் ஆஸ்தியும் சம்பாத்தியமும் கஷ்ட நோய் படுக்கையிலே ஆன ஜீவ அப்பமும் என்று என்னுடைய உணவு கிறிஸ்து, நான் உடுத்தும் உடைகள் கிறிஸ்து, இது எல்லாவற்றையும் எனக்கு அவர் தருகிறவர், அவர் எனக்கு போதுமானவர். இயேசு போதுமே என்ற ஒரு பாடலை பாடுவோம், எனக்காய் ஜீவன் விட்டவரே. அதில் ஒரு வரியில, மனிதர் என்னை கைவிட்டாலும் மாமிசம் அழுகி நாரிட்டாலும் ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும் ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும் இயேசு போதுமே. இந்த மனநிலையில் தான் பவுல் இருந்தார். கிறிஸ்து தான் எனக்கு எல்லாம். எனக்கு சாப்பாடு இல்லையா, கிறிஸ்து எனக்கு போதும், அவரே எனக்கு ஜீவ அப்பமாக இருக்கிறார். நான் உடுத்திக்கொள்ள உடைகள் இல்லையா, கிறிஸ்து எனக்கு போதும், அவரே எனக்கு நீதியின் ஆடையாய் இருக்கிறார். அதான் பவுலினுடைய மனநிலை. இரண்டாவது, கிறிஸ்து நம் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். Christ will strengthen us in all situations. இப்போ தாழ்ந்திருப்பது, பட்டினியாக இருப்பது, குறைவோடு இருப்பது, இதெல்லாம் கஷ்டம்தான். ஆனால் அந்த கஷ்டத்தின் மத்தியில் கிறிஸ்து அதை தாங்கிக் கொள்ளவும் அதை கடந்து செல்லவும் எனக்கு பலன் கொடுக்கிறார். பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம், நீ ஆறுகளை கடக்கும்போது அந்த அலைகள் உன்மேல் புரளாது, நீ அக்கினியில் நடக்கும்போது அந்த அக்கினி உன்னை சுடாது என்று சொல்றார். அவருடைய அர்த்தம், என்னுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே இருக்காதுன்னு சொல்லி கடவுள் வாக்குத்தத்தம் கொடுக்க கிடையாது. ஆனால் அந்த பிரச்சனைகளின் மத்தியிலே அதை சந்திக்கக்கூடிய பலனை நான் உனக்கு தருவேன் என்றுதான் தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். மூன்றாவதாக, எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு ஜெயம் கொடுக்கிறவராய் கிறிஸ்து இருக்கிறார். Christ gives us victory in all situations. Pavul தான் சொல்றார், எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அப்போ நான் ஜெயிலில் இருக்கிறேன்னா இந்த ஜெயிலையும் என்னை ஒரு ஜெய வீரனாய் ஆண்டவர் வைத்திருப்பார். நான் சுதந்திரமாக திரிகிறேன்னா அங்கேயும் நான் ஜெய வீரனாய் இருப்பேன். மரணம் வருகிறதா? பவுல் சொல்றார் கொரிந்தியருக்கு சொல்லும்போது, மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று என்னால் தைரியமாக மரணத்தை பார்த்து சொல்ல முடியும். அந்த மரணத்திலையும் ஒரு விசுவாசியால் வெற்றி பெற முடியும். நித்திய வாழ்வை இயேசு கிறிஸ்து அந்த விசுவாசிக்கு கொடுக்கிறார். இப்போ பவுலுடைய மனதில் கிறிஸ்து தனக்கு போதுமானவர், அவர் தன்னை பலப்படுத்துகிறவர், அவர் தனக்கு ஜெயம் கொடுக்கிறவர் என்ற ஒரு விசுவாசம்தான் அவரை முன்பாக ஊந்தி தள்ளியது. இன்னைக்கு நம்மள நிறைய பேர் நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டம் வரும்போது துவண்டு போகிறோம், பயப்படுகிறோம், அதன் மத்தியில் என்ன செய்வதென்று அறியாமல் தயங்குகிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து யார் என்று நம்ம அறிந்திருப்போமே என்றால் அந்த பிரச்சனைகள் மத்தியில் நம்ம எதை குறித்து நம்ம கவலைப்பட மாட்டோம். எனவே எனக்கு பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுலை போல நாமும் தைரியமாக சொல்லலாம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஏனென்றால் என் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் போதுமானவராக இருக்கிறார். என் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் எனக்கு பலன் கொடுக்கிறார். என் எல்லா சூழ்நிலைகளிலும் கிறிஸ்து எனக்கு ஜெயம் கொடுக்கும் தேவனாய் இருக்கிறார். அந்த கிறிஸ்துவானவர் தாமே இந்த நாளில் நம்முடைய சிந்தனைகளை நிரப்பி விசுவாசத்தினால் முன்னோக்கி செல்ல நமக்கு பலன் தருவாராக. ஆமேன்.